தமிழ் சொந்தங்களே, நாம இப்ப இருக்கக்கூடிய பகுதி எந்த பகுதின்னு சொன்னா pudukottai மாவட்டம் நெடுவாசல் என்கின்ற கிராமத்தினுடைய ஒரு கடைசியாக இருக்கக்கூடிய எல்லையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில தான் இன்னைக்கு மத்திய அமைச்சர் வந்து அருண் ஜேட்லி ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. எதுக்குன்னு சொன்னா இயற்கை வாயு இந்த பூமியில தான் இருக்குது, எனவே தமிழ்நாட்டுல இந்த பூமியில தான் முதலாக நம்ம இயற்கை வாயுவை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்த நம்ம வந்து நேற்று நைட்டு வந்து பார்க்கும் பொழுது பெரிய ஒரு அதிர்ச்சி தான் இருந்துச்சு. என்னன்னு சொன்னா திடீர்னு தான் வந்து வாயு எடுக்க போறாங்க அப்படின்னு நாமெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆல்ரெடி எல்லாமே வந்து ப்ரீ பிளான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, வேலையெல்லாம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்ப இந்த இது வந்து இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கருக்குள்ளான இடம். இந்த இடத்தெல்லாம் வந்து அன்னைக்கே வந்து கிட்டத்தட்ட 2007ன்னு நினைக்கிறேன், 2007 வாக்குல திமுக காங்கிரஸ் பீரியட்ல வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த நேரத்துல இந்த இடத்தெல்லாம் வளைச்சு போட்டாங்க போல இருக்கு. அதாவது சாதாரணமா இருக்கக்கூடிய 1 லட்சத்துக்கு உண்டான பெருமான மதிப்புள்ள இடத்த 2 லட்சத்தை மக்கள்கிட்ட ஆசையை காட்டி இந்த இடத்த வந்து வாங்கி வச்சுட்டு இப்ப வந்து இந்த போர்வெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த போர்வெல் வந்து 2007 வாக்குலேயே போட்டதாக நேற்று வந்து கேட்கும்போது மக்கள் சொன்னாங்க. இந்த 2007 வாக்குல அந்த போர் வந்து போடும் பொழுது எத்தனை அடிக்கு போட்டாங்கன்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 10,000 மீட்டர், 10,000 அடிக்கு கீழே, 10,000 to 13,000 அடி இந்த போர் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்ப போடும் பொழுது என்னன்னு பார்த்தா இதுல இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் எல்லாத்தையும் வெளியேற்றிருப்பாங்க. இந்த போர் போடும்போது கூட வந்து கிட்டத்தட்ட 8 மாசத்துக்கு அந்த வாயுல வந்து நெருப்பு எரிஞ்சதா நேற்று ஒரு சகோதரர் சொன்னாங்க. இந்த ஏரியா மக்கள் தான் சொன்னது. 8 மாசத்துக்கு இதுல இருந்து நெருப்பு வந்திருக்குது. இந்த ராட்சத போர்ல என்ன பண்ணுவாங்கன்னா இதுலதான் வந்து கிட்டத்தட்ட அந்த வாயுவை எடுக்கிறதுக்கு 600 வகையான வேதிப்பொருட்கள், கெமிக்கல், அதை உள்ள செலுத்தி அதை பூமிக்கு அடியில போக வச்சு அதுல வந்து பாறையை ரெண்டா பிளக்க வச்சு அதுல இருந்து தான் இந்த வந்து மீத்தேன்கிற இந்த வாயு. ஆனா இந்த மீத்தேன் வாயு வந்து போன வருஷத்துலதான் வந்து தமிழகத்துல எடுக்க மாட்டோம், தடை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இந்த பரபரப்பு அரசியலை ஏற்படுத்தி மக்களை திசை திருப்பி எதுலையுமே வந்து அரசியல்வாதிகளுடைய இது என்னன்னு சொன்னா பொதுவா வந்து மக்களை வந்து சிந்திக்க விடாத நிலைக்கு கொண்டு வந்துடணும். அந்த நேரத்துலதான் உள்ள வந்து போடுவாங்க. அப்படி புகுந்த நேரம் தான் இந்த நேரம். மக்கள் எல்லாத்தையும் வந்து பிரஸ், மீடியா எல்லாத்தையும் வந்து அரசியல்வாதி வீட்டு வாசல்ல போய் நிக்க வச்சுட்டு மக்களை எல்லாம் எப்ப என்ன பிரேக்கிங், அடுத்து என்ன பிரேக்கிங் நியூஸ் வரும், என்ன அடுத்தடுத்து என்ன வரும் அப்படின்னு டிவி முன்னாடி அடிமைப்படுத்தி விட்டு அந்த கொல்லப்புற வழியா இந்த மீத்தேன் திட்டத்தை இயற்கை வாயுங்கிற பேர்ல மீத்தேன்கிற பேரை எடுத்துட்டு ஹைட்ரோ கார்பன் என்கின்ற பெயர்ல இந்த திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு இங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல என்னன்னு சொன்னா இப்ப வந்து எல்லாமே செட் பண்ணி இருக்கு ஆல்ரெடி. இதுல இருந்து எடுக்கப்பட்ட கச்சா எண்ணெய், குரூடாயில், அந்த எண்ணெயை வந்து ஒரு பகுதியில வந்து இப்ப அந்த பகுதியில தான் வந்து வச்சிருக்காங்க. ஒரு தொட்டி கட்டி அந்த இதுலயே வந்து அந்த கச்சா எண்ணெயை போட்டு வச்சிருக்காங்க. அது ஒரு 4-5 வருஷமா அந்த எண்ணெய் கிடக்கு அப்படியே. அதை எடுத்து எரிச்சு பார்த்தா எரியுது, எப்ப பத்த வச்சாலும் எரியுது, ஓப்பனா தான் இருக்கு, எந்த ஒரு சேஃப்டியும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதி எரிஞ்சிச்சுன்னு சொன்னா இந்த பகுதியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பெரிய ஆபத்து தான். அதுல இருந்து வரக்கூடிய விஷ வாயு, இன்னும் சொல்ல போனோம்னா அந்த வாயு என்ன, அந்த ஆயில் எதுன்னு சொன்னோம்னா இப்ப சமீபத்துல நம்ம சென்னையில கலந்துச்சுல எண்ணூர்ல, அந்த ஆயில் தான் அந்த ஆயில். சென்னையில கலந்த அந்த கழிவுன்னு சொல்லி கொண்டு வந்து கொட்டிட்டு போனாங்களா, இல்ல அந்த ஆயில் வந்து உண்மையாவே கொட்டப்பட்டது ஆக்சிடென்டா அப்படிங்கறது அது தெரியல. ஆனா அதை அள்ளுறதுக்கு இன்னைக்கு எப்படி நம்ம பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு தெரியுது. அதையும் மீடியா மறைச்சிட்டு இது வரைக்கும் அள்ளாங்களா அள்ளலையா, அதுக்கு மக்களுக்கு எந்த மாதிரியான ஆபத்தெல்லாம் இருக்கு அப்படிங்கிற அதை ஒரு பக்கம் மறைச்சிட்டு இப்ப சைடு கேப்ல இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஹைட்ரோ கார்பன்டாவே அதுல பல வாயு இருக்கு, மீத்தேன் இருக்குது, புரோப்பைன் இருக்குது, பென்சைன் இருக்குது. இது வந்து இப்ப இந்த திட்டத்தினால வந்து மக்களுக்கு என்ன பாதிப்பு, என்ன பாதகம், என்ன சாதகம், இதை இது வரைக்கும் யாராவது தெளிவுபடுத்தி இருக்கிறாங்களா? அரசோ அல்ல ஆட்சியாளர்களோ யாராவது தெளிவுபடுத்தி இருக்கிறாங்களா? இந்த திட்டம் போடப்பட்டது யாருனால? திமுக, காங்கிரஸ் இந்த கவர்மெண்ட் தான் போட்டுச்சு. இப்ப இருக்கிறது யாரு? ஏடிஎம்கே, பிஜேபி, ரெண்டு கவர்மெண்ட் சேர்ந்துதான் இப்ப இதை செய்யுது. மொத்தத்துல மக்கள் நலனுக்கு யாருக்குமே அக்கறை கிடையாது. எந்த கவர்மெண்ட்டுக்குமே மக்கள் நலன்ல அக்கறை கிடையவே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் தேவை இந்த பூமியை. இந்த பொதுவா வந்து தமிழ்நாட்டுலதான் பல செழிப்பாக இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பகுதி இந்த பகுதியும் கூட. இந்த பகுதியெல்லாம் பார்த்தோம்னா சுத்தி கருவக்காடா தான் இருக்கு. இதுக்கு அங்கிட்டு போய் பார்த்தோம்னு சொன்னா அங்கிட்டுலாம் பாத்தீங்கன்னா தென்னை மரம், பலா மரம், இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணக்கூடியதுதான். டெல்டா மாவட்டம் தஞ்சாவூருக்கு ஒட்டி இருக்கக்கூடிய pudukottai மாவட்டமாக இருக்கக்கூடிய நெடுவாசல், இந்த நெடுவாசல் பகுதி, இந்த வடகாடு, இப்படி கிட்டத்தட்ட 900 இடத்துல இந்த மீத்தேன் வாயு எடுப்பதற்கு தமிழ்நாடை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல சூஸ் பண்ணதுக்கு யார்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க? ஏஜென்ட் யாரு? பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மல்லிகா அர்ஜுனா என்கின்ற அவருடைய ஏஜென்ட் தான் இந்த வேலையை எடுத்து இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்ப தண்ணி தரமாட்ட, விவசாயம் பாக்குறதுக்கு தண்ணி தரமாட்ட. கட் பண்ணு. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிற இடம் வந்து இங்க வந்து தண்ணி ஸ்டோரேஜ், அதுல இருந்து எடுக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வந்து இங்கதான் வந்து வைக்க போறாங்க. இதுலதான் சேமிச்சு வைக்க போறாங்க. அதுக்காக கட்டப்பட்ட தொட்டி தான் அது. இந்த தொட்டியெல்லாம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இருக்கும் போல இருக்கு, அப்படித்தான் தெரியுது பார்த்தா. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தொட்டி வந்து அதுலதான் இப்ப அந்த எண்ணெய் கழிவு இருக்கு. இது வந்து போர்வெல். இப்ப அதுல இருந்து இந்த பக்கத்து தான் தண்ணி வந்து இங்க வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அந்த இதுல இருந்து அங்கேயிருந்து அந்த அந்த பம்பு போட்டிருக்காங்கல்ல கேஸ், அதுல இருந்து இதுல இருந்து வந்து இதுக்குள்ளதான் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகும். அங்கிட்டு இருக்கக்கூடிய இது வந்து அதுல இருந்து இருக்கக்கூடிய எண்ணெய், இந்த எண்ணெய் தான்.
கொளுத்தியெல்லாம் விட்டுறக்கூடாது. அதுல இருந்து வர்ற எண்ணெய் தான் இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா கிடக்குன்னு நினைக்கிறேன். இந்த 8 வருஷமா அந்த எண்ணெய், இந்த எண்ணெய் தான், இந்த எண்ணெய் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். இதே எண்ணெய் தான் இன்னைக்கு வந்து எண்ணூர்ல கடல்ல கொட்டி இருக்கு. அந்த கடல்ல கொட்டின எண்ணெய் எப்படி ரிமூவ் பண்றதுக்கு டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை அள்ளுறதுக்கு எப்படி பக்கெட்டை வச்சு சாதாரண மக்களை வச்சுதான் அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஒண்ணு இன்ன வரைக்கும் அள்ளி கூட முடிக்கல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதை வந்து இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாம எங்கன்னா பக்கத்துல பாருங்க மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாடு திடீர்னு இதுல வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆடு வந்து விழுந்தா என்ன ஆகும்? பெரிய ஒரு மனுஷனுக்கே வந்து பலவிதமான நோயெல்லாம் ஏற்படுத்தும். இவ்வளவு பாதுகாப்பு இல்லாம ஓப்பனா இந்த அளவுக்கு இதை இருக்குன்னு சொன்னா இந்த திட்டத்தை எப்படி வரவேற்க முடியும்? இந்த திட்டத்தை வந்து எல்லாரும் மக்கள்லாம் வந்து வரவேற்கணும் வரவேற்கணும். எந்த திட்டமா இருந்தாலும் தமிழர்கள் வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்கிடுவாங்க? அதுல உள்ள பாதகம் என்ன? இந்த திட்டத்தினால மக்களுக்கு என்ன நன்மை? இதெல்லாம் யாராவது சொன்னாங்களா? இந்த திட்டத்தினால அந்த மக்களுக்கு இவ்வளவு நன்மை இருக்குது, இவ்வளவு பலன் இருக்க போகுது அப்படின்னு எந்த ஒரு அரசாங்கமாவது விளக்கம் சொன்னுச்சா? இவ்வளவு பாதகத்தோட இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை கல்ஃப்ல எல்லாம் நடக்குது, எல்லா திட்டமும் இருக்குது. ஆனா இவ்வளவு ஓப்பனா அப்படி கிடக்குமா அந்த கழிவு? எத்தனை வருஷமா கிடக்கு? இந்த மண் வளத்தை பாதிக்குமா பாதிக்காதா? இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த திட்டத்தை நம்ம வந்து எதிர்க்கிறோம். கடுமையா எதிர்க்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எங்கேயாவது கொண்டு போய் வச்சு எடுத்துக்க, பாலைவனத்திலேயோ மத்த மத்த இடத்துலயோ நீ போய் எடுத்தேன்னு சொன்னோம்னா அது ஒரு இது. ஏன்னா மக்கள் வந்து பாதிக்கப்படல, அங்க வந்து மக்கள் வசிக்கல, இங்கதானே மக்கள் வசிக்கிறாங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து தண்ணீரே தரமாட்டேங்கிறான் நமக்கு. கர்நாடகால தண்ணீர் தர மாட்டேங்கிறான் விவசாயத்துக்கு. இருக்கிற நிலத்தடி நீரை வச்சுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலத்தடி நீரையும் வந்து தரமாட்டமாக்கணுங்கிற ஒரு வேலையை இறங்கி இருக்கு இன்னைக்கு உள்ள கவர்மெண்ட். எந்த அளவுக்குன்னு சொன்னா, தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த நெடுவாசல், வடகாடு, இதெல்லாம் வந்து pudukottai மாவட்டத்துல இந்த ஏரியாக்கள் மட்டும்தான் விவசாயம் சார்ந்த பகுதியா இருக்கும். அங்கிட்டு உள்ளதெல்லாம் வந்து பொட்டல் பகுதியா தான் இருக்கும். pudukottai அங்கிட்டுலாம் ஆலங்குடி சைட்லாம் போனோம்னா இந்த பகுதியை சூஸ் பண்ணி இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெளிவா தெரியுது. இங்க இருக்கக்கூடிய விவசாயத்தை, விளை நிலங்களை மலட்டு நிலமா ஆக்கணுங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு இதா வச்சு கையில எடுத்து எந்த அரசாங்கமா இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கமாக கிடையாது, மக்களுக்கு விரோதமான ஒரு அரசாங்கமா தான் இருக்குது. அதுவும் குறிப்பா வந்து இந்த பாருங்க, இந்த கழிவை பாருங்க, தார் மாதிரி இருக்கு. இந்த தார் தான் வந்து எண்ணூர்ல கொட்டுனது. இதுதான் எண்ணூர்ல கொட்டுனதுக்கு குதிச்சோம், கையை முய்யன்னு கத்தணும், அதுக்கு பக்கெட்டை வச்சு அள்ளணும். இது பாருங்க இப்படி ஓப்பனா கிடக்கு. இது மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. ஃபயர் பண்ணி பாருங்க, ஃபயர் பண்ணி காமிக்கல. தீ பத்தி எரிஞ்சுன்னா என்ன ஆகுறது?